மட்பட் மண்டூர் 14 சக்தி மகாவித்யாலயம். பட்டிருப்பு கல்வி வலயத்துக்குட்பட்ட புறவுப்பற்று கோட்டத்திலே பின்தங்கிய பிரதேசமாக இருக்கக்கூடிய மண்டூர் பிரதேசத்தில் கணேசபுரம் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள ஒரு பன்சி பாடசாலையாகும். இங்கு தரம் 1 முதல் 13 வரை மாணவர்கள் கற்கின்றார்கள். சுமார் 550க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இங்கு கல்வி கற்கின்றார்கள். அதிலும் உயர்தரத்தில் குறிப்பாக கலைப்பிரிவு மற்றும் வர்த்தக பிரிவு ஆகிய 2 பிரிவுகள் காணப்படுகின்றன. இங்கே கல்வி கற்கின்ற மாணவர்கள் கல்வியில் மாத்திரமின்றி பல்வேறு இணைப்பாட விதான செயற்பாடுகளிலும் குறிப்பாக விளையாட்டு மற்றும் ஏனைய போட்டிகளில் வலய மட்டம், மாகாண மட்டம், ஏன் தேசிய மட்டம் வரை பல்வேறு சாதனைகளை புரிந்திருக்கின்றார்கள். இந்த பாடசாலையை பொறுத்தவரையில் பல்வேறு குறைபாடுகள் காணப்பட்டிருந்தாலும் கூட இந்த பாடசாலைக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய பெயர் பலகை ஒன்று இல்லாமை மிகப்பெரிய ஒரு குறைபாடாக இருக்கின்றது. அத்தோடு சிறந்த புத்தகங்களே சிறந்த மனிதர்களை உருவாக்குகின்றன என்கின்ற அடிப்படையில் நோக்கும்போது ஓய்வு நேரங்களில் அத்தோடு தங்களுடைய கல்வி தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக நூலகத்தை பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. நூலகத்தில் மாணவர்கள் அமர்ந்திருந்து படிப்பதற்கும் ஏனைய விடயங்களை தேடிப் பெறுவதற்குமான தளபாட வசதிகள் எதுவும் இல்லாமையும் இந்த பாடசாலையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாகும். அத்தோடு புத்தாக்க முயற்சிகளும் புது புது கண்டுபிடிப்புகளையும் மாணவர்கள் நிகழ்த்தி வருகின்ற இந்த காலப்பகுதிகளில் இந்த பாடசாலையில் கற்கின்ற மாணவர்கள் தங்களுடைய பரிசோதனைகளை செய்து பார்ப்பதற்கும் அவற்றை பரிசீலனை செய்வதற்குமான விஞ்ஞான ஆய்வுக்கூடத்தில் போதுமான வசதிகள், அதே போன்று அங்கே அந்த விஞ்ஞான ஆய்வுக்கூடத்துக்கான தளபாடங்கள் எதுவும் காணப்படாமையும் இந்த பாடசாலையில் காணப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு குறைபாடாகும்.
பிள்ளையாரின் மறுபெயர்கள் கணபதி, ஐங்கரன்.
அத்தோடு வருடா வருடம் விளையாட்டுத் துறையிலே பல்வேறு மாணவர்கள் தேசிய மட்டம் வரை சென்று வருவது இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும். அந்த வகையில் விளையாட்டு பயிற்சிகளை முறையாக பெற்றுக் கொள்வதற்கான விளையாட்டு உபகரணங்களும் இந்த பாடசாலையில் இல்லாமை மற்றும் ஒரு பாரிய குறைபாடாகும். ஆகவே இவ்வாறான பல குறைபாடுகள் எங்களுடைய பாடசாலையில் காணப்படுகின்ற போதும் அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்கின்ற போது எங்கள் பாடசாலை மாணவர்கள் இக்காலம் மற்றும் எதிர்காலத்தில் எழக்கூடிய பல்வேறு சவாலான விடயங்களை தகர்த்து சிறந்த பிரஜைகளாகவும் சிறந்த மாணவர்களாகவும் சிறந்த சாதனையாளர்களாகவும் மிளிர்வதற்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும்.